வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கு நாம சுவாமி சிவானந்தா அவர்கள் அருளிய மன அமைதி பூங்காவில் ஒரு நல் வாழ்க்கை பாதை அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு நாலஞ்சு பார்ட்ஸாக பிரித்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இதுக்கு உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. வாங்க இன்றைய டாபிக்ஸை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடவுளின் அளவுகோல் என்பது எத்தனை முறை பிரார்த்தனை செய்யப்பட்டது, எத்தனை தடவை மந்திரங்கள் ஜபிக்கப்பட்டன, எத்தனை முறை விளக்குகள் ஏற்றப்பட்டு ஆராதி காண்பிக்கப்பட்டது போன்றவற்றால் மனிதரின் செயல்கள் தெய்வீக அளவுகோல் மதிப்பிடுவதில்லை. உங்கள் இதயத்தில் விழும் எண்ணங்களின் தரத்தை பொறுத்து எத்தகைய வார்த்தைகளை நீங்கள் உங்கள் அண்டை அயலாரிடம் பயன்படுத்துகிறீர்களோ அவற்றை பொறுத்து உங்கள் வாழ்வை நீங்கள் யார் யாருடன் கழிக்க வேண்டும் என்று இறைவன் விதித்திருக்கிறானோ அவர்களுடன் நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு செயலையும் பொறுத்தே தெய்வீக அளவுகோல் மனிதனை மதிப்பிடுகின்றன. மன அமைதி வேண்டுமா? நல் ஆரோக்கியமும் பொருளாதார பாதுகாப்பும் மன அமைதிக்கு மிகவும் இன்றியமையாதவை என்பது எல்லோரும் அறிந்ததே. ஆனால் இவை இரண்டும் இருப்பினும் பலரும் தொடர்ந்து மன அமைதியின்றி அல்லல் படுகின்றனர். உங்களது தொல்லைகள் பெரும்பாலும் நீங்களாகவே உண்டாக்கி கொண்டது என்பதால் அவை தவிர்க்கப்படக்கூடியவையே. எப்படி என்று நாம் பார்க்கலாம். நீங்கள் அடிக்கடி பிறர் விஷயங்களில் தலையிடுகிறீர்களா? அவர்கள் தவறாகவே இருக்கலாம். ஆனால் அதை முன்னிட்டு நீங்கள் அல்லல் உருவானேன்? யாரையும் எதையும் குறை கூறாதீர்கள். பிறருக்கு தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை கடவுள் உங்களுக்கு கொடுக்கவில்லை. எல்லோரும் அவரவர் விருப்பப்படியே நடக்கின்றனர். ஏனெனில் அவர்களுக்குள்ளே இருக்கும் கடவுள் அவர்களை அப்படி செய்ய தூண்டுகிறார். உங்கள் அமைதியை பாதுகாக்க நீங்கள் உங்கள் சொந்த வேலையில் மட்டும் கவனம் செலுத்தினால் போதும் என்பது ஒரு நல்ல விதியாகும். வேலை அதுவே ஒரு தியானம். உங்கள் வேலையில் நீங்கள் கவனம் செலுத்துங்கள். மன அமைதிக்கு முக்கியத்துவம் தருவோர் எல்லாவற்றிற்கும் மேலாக கடைபிடிக்க வேண்டிய நியதி இது. இந்த உலகத்தில் எதுவுமே உங்கள் கவனத்தை வேண்டுவதில்லை. அனைத்தையும் கவனிக்க ஒரு ஆண்டவன் இருக்கிறார். உண்மையில் உங்களையும் கவனிப்பது அவர்தானே. இந்த உண்மையை மறக்கக்கூடாது. குறை கூறலாமா? நான் திரும்பவும் கூறுகிறேன், குறை கூறுதல் என்பது திட்டுவதற்கு நிகர். நீ எது நடந்தாலும் அது கடவுளின் இச்சையால் நடக்கிறது. கடவுளின் அனுகிரகம் இன்றி எதுவுமே நிகழவில்லை. ஏதாவது நிகழ்ந்தது என்றால் அது உங்கள் பார்வையில் நல்லதாகவோ அல்லது கெட்டதாகவோ இருக்கலாம். அதற்கு கடவுளின் அனுமதி இருக்கிறது என்றுதான் பொருள். நீங்கள் அதை கண்டனம் செய்தால் கடவுளின் விருப்பத்தை, கடவுளின் பேரறிவை, கடவுளின் தீர்ப்பை நீங்கள் விமர்சிக்கிறீர்கள் என்றுதானே அர்த்தம். அதை செய்யாதீர்கள், உங்களுக்கு அமைதி கிட்டும். நம் விருப்பமா உலகை இயக்குகிறது?
கடவுள் பொருட்களை முழுமையாக பார்க்கிறார். மனிதன் பொருட்களை பகுதியாக பார்க்கிறான். மனிதன் கடந்த காலம் பற்றி எதிர்காலத்தில் இருந்து பிரிந்து நிகழ்கால நிகழ்ச்சிகளை மட்டுமே பார்க்கிறான். கடவுளுக்கோ முன் நடந்ததும் பின் நடக்க வேண்டுவதும் தெரியும். அதனால்தான் கடவுள் ஒற்றுமையை காண்கிறார், மனிதன் வேற்றுமையை காண்கிறான். கடவுள் பூரணமான நியதியை காணும் அதே தருணத்தில் மனிதனோ அதை காண்பதில்லை. நீங்கள் உங்களை கடவுளின் ஸ்தானத்தில் வைத்து பாருங்கள். நீங்களே கடவுள் என உணருங்கள். பிரபஞ்சம் முழுவதும் உங்களது படைப்பே என்றும் அனைத்தும் உங்கள் விருப்பத்தாலேயே நிகழ்கின்றன என்றும் உணருங்கள். உடனேயே உங்களுக்குள் அபரிவிதமான அமைதியும் ஆற்றலும் ஊற்றெடுப்பதை நீங்கள் உணர்வீர்கள். பிறர் நம்மை திட்டும்போது பிறர் உங்களை காரணமின்றி திட்டுவதாகவும் காரணமின்றி துன்புறுத்துவதாகவும் நீங்கள் கூறுகின்றீர்கள். அது உண்மையாக இருந்தாலும் கூட அதற்கு அலட்டிக் கொள்ளாதீர்கள். நிலைமையை பொறுமையுடன் சமாளியுங்கள். இக்கட்டான நிலைமையை சமாளிப்பதில் அமைதி ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் என்பதை நீங்கள் காண்பீர்கள். யாராவது உங்களை திட்டினால் கண்களை மூடிக்கொண்டு பொறுமையாக இருங்கள். பிறர் அவர்கள் விருப்பம் போல் நினைக்கட்டும், அவர்கள் விரும்புவதை செய்யட்டும். இந்த உலகம் முட்டாள்கள் நிறைந்தது. நீங்கள் அறிவுடையவராக விளங்குங்கள். எல்லோர் முன்னிலையிலும் பணிவுடன் இருங்கள். எந்த நிலைமையிலும் அடக்கமாக இருங்கள். நான் உயர்ந்தவன் அல்லது தாழ்ந்தவன் என்ற எண்ணத்தை விடுத்து அனைவரிடமும் அனைத்திடத்தும் கடவுளை காண கற்றுக்கொண்டால்தான் இது சாத்தியமாகும். கடவுள் அப்படி விரும்புகிறார், எனவே அது அப்படி இருக்கட்டும். பிறர் உங்களை நிந்திக்கையில் நீங்கள் மௌனமாக இருங்கள். கலக்கம் அடையாதீர்கள். பழி சொற்களை ஏற்றுக்கொண்டால் அடக்கத்திலும் தூய்மையிலும் நீங்கள் வளர்ச்சி அடைவீர்கள். அதுவும் ஒரு தவம். ஆன்மீகத்தில் நீங்கள் உயர்வடைவீர்கள். பகைமை எடுத்தாரை சுடும் நெருப்பு. உங்களை திட்டுபவர் அல்லது துன்புறுத்துபவர் மீது உங்களுக்கு இதயத்தில் எந்த விதமான பகைமை உணர்ச்சியையும் கொள்ளாதீர்கள். வெளிப்படையாக கோபத்தை காட்டுவதை விட இது மிகவும் மோசமானது. இது மானசீக புற்றுநோய். பகைமையை வளர்க்காதீர்கள். மறவுங்கள், மன்னியுங்கள். இது ஏதோ ஒரு வெறும் லட்சியவாத பழமொழி அல்ல. உங்கள் அமைதியை பாதுகாக்க ஒரு வழி இதுதான். உள்ளே பகைமையை வளர்ப்பது என்பது ஒருவனுக்கு மிகுந்த கெடுதியை செய்யும். உங்களுக்கு தூக்கம் போய்விடும். உங்களது இரத்தத்தை நீங்கள் நஞ்சாக்குகிறீர்கள். இரத்த கொதிப்பும் படபடப்பும் உங்களிடம் அதிகரிக்கும். பழிச்சொல்லோ அவதூறோ உங்களுக்கு கடந்த காலத்தில் எப்போதோ செய்யப்பட்டது. அது முடிந்து போன விஷயம். சிந்திய பால் அது. அதையே மீண்டும் மீண்டும் நினைத்து அந்த அவதூறு அல்லது பழிச்சொல்லின் துன்பத்தை ஏன் நீங்கள் நீட்டிக்கிறீர்கள்? பகைமையை மற்றும் வெறுப்பு என்னும் ஆறுக்கின்ற காயத்தை நீங்கள் குத்தி குத்தி மீண்டும் ஏன் புண்ணாக்குகிறீர்கள்? இது மிகவும் முட்டாள்தனமாக இல்லையா? இந்த சிறிய விஷயங்களின் நேரத்தையும் வாழ்க்கையையும் வீணடிப்பது என்பது தகாத ஒன்று. ஏனெனில் மனிதனின் வாழ்வு மிகவும் சுருங்கியது. இன்றிருப்பவர் நாளை இல்லை. இந்த தீய வழக்கத்தை விடுங்கள். உங்களுக்கு விருப்பமான வேலை ஒன்றில் பூரணமாக மனதை லயிக்கச் செய்வதே நீங்கள் செய்ய வேண்டிய சிறந்த காரியமாகும். உங்களுக்கு பிடித்தமான வேலை அல்லது பொழுதுபோக்கில் நீங்கள் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்களானால் உங்களுக்கு மிகுந்த மன அமைதி கிட்டும். அப்போது ஒன்றை பெற்றோம், ஒன்றை செய்தோம் என்ற மன திருப்தி உங்களுக்கு கிட்டும். மனிதன் வெறும் உணவால் மட்டுமே வாழ முடியாது என்ற பழமொழியை நினைத்து பாருங்கள். பணத்தை காட்டிலும் மன அமைதியே பெரிது என நீங்கள் எண்ணினால் அதிக வருமானத்துடன் கூடிய ஆனால் நீங்கள் விரும்பாத ஒரு வேலையை விட குறைவான வருமானத்துடன் கூடிய மன அமைதி தரும் ஒரு வேலையை நீங்கள் மனமுவந்து ஏற்பீர்கள். நன்றி நண்பர்களே, அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.